பாடல் நாற்பது. வாழ்நுதலே என்று முடிந்தது முந்தைய பாடல். இந்த பாடல் வாணுதல் கண்ணி என்று ஆரம்பிக்கிறது. ஒளி பொருந்திய நெற்றியில் அழகிய கண்களை உடைய அபிராமியே, தேவர்களெல்லாம் உன்னை வந்து வணங்கும் எம்பெருமாட்டியே, அறியாமை நிறைந்த நெஞ்சினருக்கு அருகில் இருந்தால் கூட உன்னை அறிய முடியாத நிலையில் இருக்கும் கன்னியே, நான் உன்னை கண்டு உன்னுடைய பேரன்பை எப்படி பெற முடிந்தது? எனக்கு எப்படி உன்னுடைய அருள் கிடைத்தது? முற்பிறவியில் நான் செய்த புண்ணியங்கள் தான் இதற்கு காரணம் என்று நினைக்கிறேன் என்று முடிக்கிறார் அபிராம பட்டர். அபிராமி அன்னை அவருக்கு அருள் பாலித்ததற்கு காரணம் அவர் முற்பிறவியில் செய்த புண்ணியங்கள் என்று உறுதியாக நம்புகிறார் அபிராம பட்டர். பூர்வ புண்ணிய பலன் பெற இப்பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.